Hello friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு சூப்பரான டெய்லி வியர் கலெக்ஷன் சாரீஸ் தான். கார்டன் சாரீ ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கார்டன் சாரீஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சொல்லியாச்சு. மெட்டீரியல் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ப்ரைஸ் தான். சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஒரு லைட் வெயிட், டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது அது சுத்தமாக இருக்காது. தென் அதே சமயம் சாரியில் நமக்கு முந்தி டிசைன் வராது ஃப்ரெண்ட்ஸ், முந்தி டிசைன் இருக்காது. Blouse without blouse sarees collection தான் இது. சாரியில் ப்ளவுஸ் இருக்காது. சாரீ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 5.5 மீட்டர்ஸ் வந்துடும். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீ ப்ளீட் எடுத்து நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும். நீங்கள் அதை வியர் பண்ணும்போது சாரீ வியர் பண்ணியிருக்கிற ஃபீலே இருக்காது. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இப்போது ரொம்பவுமே ஒரு கம்மி ஸ்டாக் தான் இருக்குது, LIMITED STOCK. ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 480 அப்படின்றதுக்கு உண்டான குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். இந்த சாரீ பொறுத்தவரையிலும் நீங்கள் 2 in 1 பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வியர்க்கும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் கலெக்ஷன் தான். கார்டன் சாரீஸ் பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ரைஸஸில் நமக்கு இருக்கும். பட் இந்த சாரீ இந்த ப்ரைஸ்க்கு உண்மையிலேயுமே ரொம்ப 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 ஒரு வர்த்தபிளான சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் மறக்காமல் வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மி பீசஸ் தான் இருக்குது. ஸோ கார்டன் சாரீஸ் அப்படின்றது நமக்கு ரொம்பவுமே ஒரு கம்மி பட்ஜெட்டில் கம்மி ஸ்டாக்கில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பிடிச்ச சாரியை நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஜிபே ஃபோன்பேயில் உங்களோட அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் உங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா வித்தின் 2 to 3 டேஸில் சாரீ உங்களை ரீச் ஆகிடும். ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான். Thanks for வாட்சிங்.